பின்னலாடைக்கு வந்த சோதனை. டாலர் சிட்டி எனப்படும் திருப்பூரில் ஏற்றுமதி மற்றும் உள்நாட்டு பின்னலாடை உற்பத்தியில் அபார வளர்ச்சி பெற்றது. கோவிட் காலத்தில் கேரளாவில் சிறிய யூனிட் துவங்கி ஆடையாக வடிவமைத்து உள்ளூர் சந்தையில் பின்னல் ஆடைகளை காட்டிலும் தரம் குறைவாகிருந்தாலும் ஒரு ஆடை விலை 25 ரூபாய்க்கு விலை குறைவாக கிடைக்கிறது. இதனால் அங்கு விற்பனை சூடு பிடித்து கேரள மார்க்கெட் தொடர்பு திருப்பூருக்கு படிப்படியாக குறைந்து வருகிறது. திருப்பூரில் 14 மருந்தகங்களுக்கு உரிமம் ரத்து. திருப்பூர் மாவட்டத்தில் மருத்துவர்களின் பரிந்துரை கடிதம் இல்லாமல் மருந்துகள் விற்பனை செய்யக்கூடாது என மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர்கள் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இருப்பினும் 2024 ஜனவரி மாதம் முதல் கடந்த ஜனவரி மாதம் வரை திருப்பூர் மாவட்டத்தில் பரிந்துரை கடிதம் இல்லாமல் மருந்து விற்பனை செய்த 11 மருந்தகங்களுக்கு தற்காலிகமாகவும் 3 மருந்தகங்களுக்கு நிரந்தரமாகவும் உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. யார் அந்த சூப்பர் முதல்வர்? அமைச்சர் போட்ட புது குண்டு. தமிழகத்திற்கு கல்வி நிதி வழங்கப்படாதது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். அதற்கு பதில் அளித்து பேசிய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், PM Sri திட்டத்தை ஏற்க தமிழக முதல்வர் முதலில் சம்மதிப்பதாக கூறினார். ஆனால் சூப்பர் முதல்வர் அதை தடுத்து விட்டதாகவும் அந்த சூப்பர் முதல்வர் யார் என கனிமொழி தான் பதிலளிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் சரமாரி கேள்வி. பார்லிமென்ட் பட்ஜெட் கூட்டத்தொடரில் இரண்டாவது அமர்வில் திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் தமிழகத்திற்கான நிதி குறித்து சரமாரியாக கேள்வி எழுப்பினார். மத்திய அரசின் கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவோம் என கூறுவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு முற்றிலும் எதிரானது என அவர் குற்றம் சாட்டினார். மேலும் கல்வி நிதியை தமிழகத்திற்கு எதிரான பழிவாங்கும் நடவடிக்கையாக பயன்படுத்தக்கூடாது எனவும் அவர் வலியுறுத்தினார். Muthuvel Pandian returns special poster. ரஜினியின் ஜெயிலர் 2 படப்பிடிப்பு என்று தொடங்கியுள்ளதாக சன் பிக்சர்ஸ் அறிவித்துள்ளது. அதற்காக ஸ்பெஷல் போஸ்டர் ஒன்றையும் சன் பிக்சர்ஸ் வெளியிட்டுள்ளது. முதல் பாகம் பெரும் வெற்றி பெற்றதை தொடர்ந்து நெல்சன் இரண்டாம் பாகத்தை கையில் எடுத்துள்ளார். படத்தில் எந்தெந்த நடிகர்கள் நடிக்கிறார்கள் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இந்த படத்தின் கதை என்னவாக இருக்கும் என நினைக்கிறீர்கள்?